ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
மகர ராசி எப்படிப்பட்டவங்க, அவங்க குணங்கள் என்னென்ன?
உலகத்தில் கடினமான விஷயம் அல்லது கஷ்டமான விஷயமாக இருந்தால் கூட அந்த கஷ்டமான விஷயங்களை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்டு அதில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதாவது வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட சட்டத்துறையாக இருந்தாலும் சரி அல்லது நீதித்துறையாக இருந்தாலும் சரி, அதில் நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய அல்லது சத்தமே இல்லாமல் சாதனைகள் பண்ணக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால்
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மகர ராசியை பத்தி நம்ம பேசுவோம். மகர ராசி எப்படிப்பட்டவங்க, அவங்க குணங்கள் என்னென்ன?
பொதுவாகவே தகரத்தை கூட தங்கமாக மதிக்கக்கூடிய ராசிகளில் முதல் நிலை ராசி மகர ராசியாக இருந்துட்டு இருக்குது.
மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற ஒரு சொல்லு வந்து நம்ம வழக்கத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் மகர ராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக மிக மிக அமைதியாக ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கும். உலகத்தில் கடினமான விஷயம் அல்லது கஷ்டமான விஷயமாக இருந்தால் கூட அந்த கஷ்டமான விஷயங்களை இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்டு அதில் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட சட்டத்துறையாக இருந்தாலும் சரி அல்லது நீதித்துறையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய அல்லது வந்து சத்தமே இல்லாமல் சாதனைகள் பண்ணக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இவ்வளவு திறமைகளும் இவ்வளவு சாதனைகளும் நிறைந்த மகர ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு முன்னேற்றம் கிடைக்குது அப்படிங்கிறத விட தன்னுடைய அறிவு, தன்னுடைய திறமை, தன்னுடைய உழைப்பு நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத விட உங்களை விட உங்கள் கூட சேர்ந்தவங்க முன்னேறுவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். சாதாரண ஒரு கலைத்துறையாக இருக்குதுன்னு வைங்களே, அதுக்கு கால் கடுக்க நடந்து நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு வைங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் யாராவது ஒரு நண்பரை கூட்டி போனீங்க அப்படின்னா அல்லது தோழிகளை கூட்டி போனீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அழுங்காமல் குலுங்காமல் உங்களால் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குமே தவிர்த்து உங்களுக்கு கிடைப்பதற்கு தாமதமாகும். உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்கும். ஒரு சின்ன அலுவலகத்தில் வந்து உத்தியோகம் பார்த்தீங்கன்னு வைங்களே, அந்த உத்தியோகத்தில் கால நேரம் பார்க்காம உழைப்பை கொடுப்பீங்க. அந்த உழைப்புக்கு தகுந்த மதிப்பு அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அந்த மதிப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு உங்களுக்கு கிடைக்காம மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. மற்றவங்களுக்கு மதிப்பு கிடைக்குது அப்படிங்கிறது பொறாமை கிடையாது. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து மதிப்பு கிடைக்கும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மற்றவங்களுக்கு போகும்போது ஒரு சின்ன அங்கலாப்பு இருக்கும் இல்லையா? அந்த அங்கலாப்பு மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நிகரான ஒரு உழைப்பு, உங்களுக்கு நிகரான ஒரு அறிவு, உங்களுக்கு நிகரான ஒரு திறமை மற்றவர்களுக்கு குறைவாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் உங்களை விட மற்றவங்க வந்து முன்னேறக்கூடிய சூழல் தான் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது இயற்கையாக வந்துட்டு இருக்குது. அதாவது இந்த உலகத்தில் நாம் முன்னேறமே இல்லையோ, நம்ம கூட உள்ளவங்களை முன்னேற்றி காட்டி அதன் மூலமாக நம்மளை வந்து சோதனை பண்ணக்கூடிய ராசியாக மகர ராசி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மகர ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நிர்வாக பொறுப்பு சம்பந்தப்பட்ட பதவியாக இருந்தாலும் சரி, அல்லது காலாகாலத்தில் நடக்க வேண்டிய கல்யாண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே வந்து நட்டம் அல்லது நஷ்டம் அல்லது பாதிப்பு அல்லது ஏமாற்றத்தை அதிகமாக கொடுக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆனால் இந்த மாதிரியான நஷ்டங்களையும் இந்த மாதிரியான கஷ்டங்களையும் அதிகமாகப்பட்ட நீங்கள் அதற்கு மேலே அப்பட்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக சந்திப்பீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாகவே இருந்துகிட்டு இருக்குது.
மகர ராசியை சேர்ந்தவங்க 30 அல்லது 33 வயசுக்கு மேலே முன்னேற்றம் அப்படிங்கிறது ஆங்காங்கே தெரியக்கூடிய, நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குதா, நமக்கு நல்ல காலம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் இல்லையா உங்களுக்கு. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய வயசு 30 அல்லது 33 வயசுக்கு மேலே உங்களுக்கும் நல்ல காலம் இருக்குது அப்படிங்கிற அந்த அதிர்ஷ்ட காலம் ஆங்காங்கே தெரியக்கூடிய வாய்ப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு தான் பாதிக்கப்பட்டாலும் திடீரென்று முன்னேறக்கூடிய, அதாவது 30 வருஷங்களாக வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருஷங்களாக வீழ்ந்தவரும் இல்லை அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப 30 33 வயசுக்கு மேலே நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய பாக்கியம் வந்துகிட்டு இருக்கும். முன்னேற்றம் கிடைக்குது அப்படிங்கிறத விட கிடைச்ச அந்த முன்னேற்றத்தை வாழ்நாள் முழுவதும் தக்க வைக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி மகர ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். மகர ராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாங்கன்னு வைங்களே, அல்லது மகர ராசியை சேர்ந்த பெண்ணாக இருந்தாங்கன்னு வைங்களே, குடும்பத்தில் அம்மா அப்பா மேலே பாசம் இருந்தால் கூட அம்மாவை விட அப்பா மேலே பெண்களுக்கு அதிக பாசம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மகர ராசியை சேர்ந்தவங்க நிறைய பேர் அதிக பாசத்தின் மூலமாக கொஞ்சம் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார், ஸோ மகர ராசிக்காரர்கள் ரொம்ப பாசத்தை நம்பி இருக்காதீங்க அப்படின்ற ஒரு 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 ப்ரிகாஷனும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். இதை தொடர்ந்து நம்மளோட குலதெய்வ விருட்சம் தொடர்பாக ஒரு சந்தேகம் இருக்கு. வீட்டில் ஒரு ஒரு சாமி சிலையும் ஒரு ஒரு உலோகத்தால் ஆனது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கற்களால் ஆன சிலைகளை கூட பார்த்துருப்போம். நம்மளோட குலதெய்வ விருட்சம் எந்த உலோகத்தால் ஆனது, அது எப்படி வழிபடணும்?
அதாவது தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் தெய்வ சன்னதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல் சம்பந்தப்பட்ட சிலைகளுக்கு, கருங்கல்லால் உருவாக்கப்பட்ட விக்கிரகங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பு இருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது.
சாதாரணமாக ஒரு பாலாக இருந்தாலும் ஒரு தேனாக இருந்தாலும் அல்லது பஞ்சாமிர்தம் சம்மந்தப்பட்ட பொருளாக இருந்தாலும், ஏன் உங்கள் வீட்டில் அரைக்கக்கூடிய இட்லிக்கு தேங்காய் சட்னியாக இருந்தால் கூட கருங்கல் அம்மிக்கல்லில் அரைச்சி சாப்பிடும் பொழுது அதில் மிகப்பெரிய அமைப்பு இருக்குது. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த விதமான பாதிப்பும் இருக்கிறதில்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் உரம் என்று சொல்லக்கூடிய ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளை அப்படிங்கிற தத்துவத்தை போதிக்கக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்குது. இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த அந்த கருங்கல்லுக்கு மேலே மச்சக்கல் அப்படிங்கிற மச்சக்கல் பவுடர் மூலமாக இந்த அதாவது குலதெய்வத்து சம்மந்தப்பட்ட விருட்சம் உருவாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மச்சம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்த மனுஷாலாக இருந்தாலும் உங்களுடைய உடல் உறுப்புள்ள அங்க அவயங்களில் வந்து அதிர்ஷ்டகரமான மச்சம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. உங்களால் பார்க்க முடியாத மறைமுகமாக இருக்கக்கூடிய மச்சங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட மச்சம் அப்படிங்கிறது ஆழமான உண்மை. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆராதிக்கக்கூடிய இந்த கல் அப்படிங்கிறத விட கருங்கல் சம்மந்தப்பட்டது, மாவுக்கள் சம்மந்தப்பட்டது, பித்தளை சம்மந்தப்பட்டது, வேறு உலோகம் சம்மந்தப்பட்டதுன்னு இல்லாமல் மச்சக்கல் அப்படிங்கிற அந்த மச்சக்கல் சம்பந்தப்பட்ட பவுடர் மூலமாக இந்த குலதெய்வ விருட்சம் உருவாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது மச்சக்கல் மட்டும் இல்லை, காசி கயா தீர்த்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இதில் அடங்கி இருந்துட்டு இருக்குது. குலதெய்வ சம்பந்தப்பட்ட பூஜை முறைகளும் இதில் அடங்கி இருந்துட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள பூஜை என்று சொல்லக்கூடிய கேரளாவில் குருதி பூஜை என்று சொல்லக்கூடிய சிறப்பான பூஜையில் இருக்கக்கூடிய குருதி தீர்த்தமும் இந்த வம்ச விருட்சத்தில் வந்து இணைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான பில்லி சூன்யம் ஏவல் வேறு எந்த மாதிரியான பாதிப்பு இருந்தால் கூட அந்த பாதிப்புகளை அடியோடு தவிர்க்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஓகே சார், ஸோ ரொம்ப நன்றி. மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள் அப்படிங்கிறதையும் எடுத்து சொன்னீங்க. அது போக குலதெய்வ விருட்சத்துல எங்களுக்கு இருந்த சந்தேகம் அது எதால ஆனது அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு, அதுக்கான பதிலும் தெளிவாக கிடைச்சிருச்சு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்கள் Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.